Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எண்பத்தி மூணு Q நாற்பத்தஞ்சு எண்பத்தொன்று Ashok Leyland Dost B S four கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இருபத்தி ஒரு மாதம் எஃப்சியும் பத்து மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. வண்டியில் வந்து ஃப்ரண்ட் டயர் ரெண்டு புதுசு, ஃப்ரண்ட் டயர் ரெண்டு புதுசு, பேக் டயரும் புதுசு மாதிரி இருக்குது. ஒரு எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்ட்டு இருக்குது. வண்டியில் டயர் எந்த கண்டிஷன் குறையும் இல்லை. வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட பெயிண்டிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. நீங்கள் வண்டியோட டீட்டெயில் எல்லாமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டே வந்து வாங்கலாம். நீங்கள் எங்கே வண்டி வாங்கினாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் பெண்ட் இருக்கா, வெல்டு இருக்கான்னு பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியில் எல்லாமே பக்காவாக நாங்கள் கொடுத்துருவோம். வண்டியில் எந்த ஒரு குறையும் இருக்காது. நீங்கள் ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், பிடிச்சா மட்டும் எடுக்கலாம். ஏன்னா வண்டியில் நாங்கள் அந்தளவுக்கு தெளிவாக கொடுத்துருவோம், ரெக்கார்டும் க கரெக்டாக கொடுத்துருவோம். தொட்டி பாருங்கள், தொட்டி எல்லாமே நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு டேமேஜும் இல்லை. டயரெல்லாம் இருக்கிறதுனால அப்படி தெரியுது உங்களுக்கு. சைடு ஆங்கிள் கட்டி ஹைட்டாக இருக்குது தொட்டி, குடோன் மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு ஆறே முக்கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசும்போது பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு அஞ்சுலேருந்து அஞ்சேகால் லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பைசா இன்ட்ரெஸ்ட்டில். வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டம். இன்சைடு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேறு எதுனாலும் செட் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் பார்க்கலாம். கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்தது, நாலு வருஷம் ஓடிடுச்சு. வண்டியில் வந்து எல்லாமே பக்கா கண்டிஷனாக இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னாலும் நீங்கள் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace, pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நாங்கள் உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். இருபத்தி ஒரு மாதம் எஃப்சி, பத்து மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் எல்லாம் நாங்கள் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவோம். கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.